இது Diwali Palakaram Day seven.
இதை சுசியம், சுயம், Suzhiyam
அப்படின்னு இதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. எப்போதும் எங்கள் வீட்டில் இந்த லாஸ்ட் ஸ்வீட்டோட தீபாவளி பலகாரம் ஃபினிஷ் ஆயிரும். இது செய்யறதுக்கு ரெண்டு கப் கடலைப்பருப்பை நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மிக்சியில் இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எள்ளு அது பொரிஞ்சதும் துருவின தேங்காய் நெய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் எள்ளு வறுத்தது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் வெல்லம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சதும் அரிப்பை வச்சு அரிச்சிட்டு இந்த வெள்ளைப்பாகை ஒரு கடாய்க்கு மாற்றிட்டு இந்த பாகு கொஞ்சம் திக்கானதும் நம்ம ஒன்று ரெண்டுமா அரைச்ச கடலைப்பருப்பு, தேங்காய், எள்ளு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அந்த பூரணம் நல்லா ஆறட்டும். ஏலக்காய் பொடி போட்டு இதை நல்லா உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூரணத்தை கோட் பண்ணுறதுக்கு மைதா, உப்பு, தண்ணி கலந்து ஒரு மீடியம் ஃப்ளோயி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூரணத்தை நல்லா கோட் பண்ணி மீடியம் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான சுசியம் ரெடி. வெளியே கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ள செம்ம சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் தீபாவளி முந்தின நாள் ஈவினிங் இந்த ஸ்வீட்டு தான் லாஸ்ட்டாக செஞ்சு தீபாவளி பலகாரத்தை முடிப்போம். மகிழ்ச்சியும் அன்பும் பொங்க குடும்பத்தினர் அனைவருக்கும் என் மனம் கலந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.